ஹிப்ஹாப் ஆதியுடைய 25வது இசையமைத்து அவரே ஹீரோவாக நடித்து வருகிற 24 வெள்ளிக்கிழமை இந்த படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்க்க வேண்டிய படம். ஒரு நல்ல கருத்தும் இருக்கிற படம். வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் ஒரு நல்ல படம் ரிலீஸ் ஆகுதுன்ற ஒரு சந்தோஷத்தில் நான் இருக்கேன்.
சார், இப்ப நிறைய ஹீரோக்களை நீங்க வந்து உருவாக்கி விட்டு இருக்கீங்க, அவங்க வளர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பும் அமையும்.
சரி,
ஆனா நீங்க கொடுத்த ஒரு புகார்ல உங்களுக்கு தீர்வு கிடைக்காமலே வந்து சிம்பு அடுத்த படத்துல நடிக்க போயிட்டாரு. அந்த புகார் அது இப்போ என்ன நிலைமையில சார் இருக்கு?
நடிகர் சங்கத்தில், சாரி, ப்ரொடியூசர் கவுன்சிலில் கொடுத்துருக்கோம். அது சுமூகமாக பேசிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு ஒத்துழைப்பு தரப்படலை அப்படின்னு நீங்க கேட்கிற தீர்வு கிடைக்கலங்கிறதான புகாரா?
இல்லை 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 இல்லை, அது கிடைச்சிருக்கு.
இல்ல சார், அதே மாதிரி இனிமே அவர் இந்த படத்துல தக்லைஃப் படத்துல நடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு புகார் வச்சிருந்ததாகவும் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனாலதான்
இல்லை, அந்த மாதிரி நடிக்கக்கூடாதுன்னா சொல்ல, ஷூட்டிங் நடந்துட்டு தான் இருக்குது. நமக்கு ஒரு படம் நடிச்சு குடிச்சிட்டு போகணும்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். அவங்களும் படம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
இந்த பிரச்சனை சுமூகமா முடியுன்ற
கடைசியா எப்ப சார் பேச்சுவார்த்தை நடத்துனீங்க அவர் கூட? சிம்பு கூட கடைசியா எப்ப பேச்சுவார்த்தை நடத்துனீங்க? அவர் மறுபடியும் ஒரு படம் பண்ணி தரதுக்கு அவர் ஓகே சொல்லியிருக்காரா எப்படி?
இல்லை, பண்ணிடலாம், பண்ணிடுவாங்க. ப்ரொடியூசர் கவுன்சிலில் போய்.
சார், உங்க கம்பெனி படம் பண்றீங்க, ஃபர்ஸ்ட் 5 படம் பண்ணணும்னு முடிவு பண்ணீங்க.
சரி,
பட் உங்க கம்பெனில ரஜினி சார் படம் பண்ண போறதாக
வலிக்குதுன்னா விஷ்ணுனா
ரஜினி சார் மீட் பண்ணீங்களா?
இல்லை, நான் ரஜினி சாரை மீட் பண்ணேன், பேசிட்டு இருக்கேன். அவரும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. விரைவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு
நான் வெந்து தணிந்தது காடு வரும்பொழுது பார்ட் 2 வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த படம் வருமா இல்ல வேற ஒரு படமா வருமா?
இந்த பிரச்சனைகளால அந்த படம் டிராப் பண்ணப்படுமா சார்? இல்ல அது தொடர்ந்து சக்சஸ் ஆகி இந்த பிரச்சனை எல்லாம் சுமூகமா பேசி முடிச்சுட்டு அந்த படம் எடுக்கிறதுக்கான அந்த சாத்தியக்கூறுகள் இருக்காது?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் ஒரு நடிகர்கள் மேல அதாவது சரியான கால் ஷீட்டோ இல்ல படங்கள் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா வெளிப்படையா வெளியில வந்து எதுவுமே சொல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. என்ன காரணம் அதுக்கு அப்படின்றது?
எல்லாருமே அந்த மாதிரி இல்லைங்க, நிறைய பேர் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, பயங்கரமா ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
உங்களை கை வலிக்குது.
ஆமா, அதான் இந்த மாதிரி வந்து ஒரு ஹீரோவே பார்க்க முடியாது. அதே மாதிரி ஜெயம் ரவி இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நாங்கள் திருப்பி திருப்பி வச்சு படங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஜெயம் ரவியோட 3வது படம் ஜீனி பண்ணிட்டு இருக்கோம், 4வது படமும் பண்ண போறோம். அந்த மாதிரி யாரோ ஒரு சிலர் பண்றது வந்து எல்லாருக்குமே கொடுத்தாரு.
Okay
Okay, thank you.
Okay.
பேசுங்க படத்தை பத்தி நீங்க பேசுங்க.
படம் வந்து பிடி சார் அப்படின்னா வந்து வெறும் ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கூல்ல வந்து ஒழுக்கத்துக்கும் டிசிப்ளினுக்கும் காரணமாக இருப்பவர் பிடி சார் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிடி சாரா இந்த படத்துல வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரொம்ப பெரிய லெவல்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆர்டிஸ்ட் படத்தில் நல்ல கிராண்டான ஒரு படமாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னுடைய தயாரிப்பாளர் திரு ஐசரி கணேசன் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். கார்த்திக் வேணுகோபால் ஒரு அருமையான கதை திரைக்கதையோட ஒரு நல்ல இந்த டைமுக்காக நல்ல ஒரு படமாக அதை எடுத்திருக்காரு. ஸோ நானும் ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேங்க. இப்போ 24ஆம் தேதி தேட்டரில் வருது, பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஸோ இந்த பெண்கள் பாதுகாப்பு விழிப்புணர்வு இந்த மாதிரி குறித்து நிறைய திரைப்படங்கள் வந்தது, நிறைய படங்கள் சக்சஸ் ஆயிருக்கு, சில படங்கள் காணாமலே போயிருக்கு.
ரைட்? ம் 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 ம்
ஸோ அந்த வகையில இந்த பிடி சார் அப்படின்ற படம் வந்து எந்த ஒரு நம்பிக்கையில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுங்க.
வாங்க, ஜாலியாக இருக்கும் தேட்டரில்.
ஏன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட் ஆகும்போது கமர்ஷியலா ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸோ ஒரு ஜாலியான ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்க படம் அப்படின்ற மாதிரி வந்து கடைசியில் அப்படியே வழக்கம் போல அவேர்னஸ் அப்படின்ற மாதிரி வந்தது. ஸோ இந்த படத்துல என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மற்ற படத்தை கம்பேர் பண்றப்போ அப்படின்றது?
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? என்டர்டெயின்மெண்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க பொதுவாக?
இல்ல அதான் கேட்கிறேன். இப்போ பொதுவா அந்த பெண்கள் பாதுகாப்பு விழிப்புணர்வு அப்படின்னு நிறைய படங்கள் வந்திருக்கு.
அந்த அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்தது தான் படத்துல இருக்கும். ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட், ஒரு நல்ல மெசேஜ், ஜாலியாக இருக்கும். தேட்டர் வந்து ஜாலியாக பாருங்க.
படத்துல அப்பா ரவுடியா அப்படிங்கிறவங்க இல்ல அவர் கிரிமினல் லாயர்னு ஒரு டைலாக் இருக்கு.
சார், பட தயார்
அது என்ன சென்ஸ்ல
அது நீங்கள் படத்தை பாருங்க, செம்மையா இருக்கும். படத்துல பாருங்க, அதை நான் சொல்லிட்டா ஜோக் போயிடும்ல, காமெடி.
கோயம்புத்தூர் உண்மை சம்பவம் அந்த கதையா இருக்கு.
இது அது டைரக்டருக்கு தாங்க தெரியும் இது எங்க இருந்து எடுத்தாருன்னு. எனக்கு கதை படிச்சப்ப ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, அப்புறம் உடனே பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த கேள்வி டைரக்டர் ரிசர்வ் பண்ணி வச்சுங்க.
அண்ணே அண்ணா, இதுல விஷயம் தமிழ் சினிமால எழுத்தா இசையான்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்க ஸ்டார்ல வந்து ஸ்டார் போட்டுருக்கீங்க.
ம்
சூப்பர் ஸ்டார் மேட்டர்ல முடிஞ்சிட்டு ஏன் அந்த ஸ்டார் போற காரணம்? பிடி சார்ல ஸ்டார் வருது ஏன்?
பிடி சார்ல எப்படி ஸ்டார் வரும் எனக்கு புரியலையே.
பிடி சார்ன்ற அந்த நேம்ல வந்து ஸ்டாரோட இருக்கு, டைட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி
டைட்டில்ல ஸ்டார் எதுக்கு வருது?
எங்க இருக்கு ஸ்டாரு?
போஸ்டர்ல சொல்றாரு சார்.
போஸ்டர்ல இருக்கு.
போஸ்டர்.
ஓ அப்படி பாத்தீங்களா, நானே அதை கவனிக்கல, நீங்க கவனிச்சிருக்கீங்க.
இது வந்து நம்புற மாதிரியே இல்லைண்ணே.
இல்ல என்ன அதுல என்ன என்ன மேட்ரு அது?
இல்லைண்ணே, இப்போ வந்து இப்போ எழுத்தா இசையா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதுவே இன்னும் தீர்வு இருங்க, எழுத்தா இசையா அதுக்கே தீர்வு கிடைக்கல.
அதுக்கு எனக்கு கேள்வியே புரியல. எழுத்தா இசையான்னு ஒரே இஷ்யூ போயிட்டு இருக்கு, அது தீர்வு கிடைக்கல.
ஆனா வந்து ஆமா, சூப்பர் ஸ்டாருக்கு தீர்வு கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு.
சரிங்களா? இப்போ வந்து அந்த ஸ்டார் யாரும் மேக்ஸிமம் யூஸ் பண்றது கிடையாது, டைட்டில தான் யூஸ் பண்றாங்க.
சரி அப்படி.
இப்போ நீங்க ஏன் அந்த ஸ்டார் வச்சிருக்க காரணம் என்ன?
ஏதாவது காரணம் இருக்கான்னு கேக்குறாரு.
இது காரணம் எதுவும் இல்லைங்க, அது டிசைனர், போஸ்டர் டிசைனருக்கும் டைரக்டருக்கும் மேபி அவங்களுக்கு அதை.
கோபி, சுரேஸ்வர் வந்து ஒரு பல்கலைக்கழக வேந்தர்.
அண்ணா வணக்கம். ஆ
நீங்க பிடி சார்னு பேர் வச்சிருக்கீங்க.
ஆ
இந்த பிடி சார்னு பேர் வச்சா நம்ம சினிமாவுக்கு சில கமர்ஷியல் விஷயம்லாம் வைக்கணும்.
ஆ
சார் பேர் கட்டுறாம இருக்குமா? அதுக்கு கேரண்டியா?
அண்ணா இந்த படம் நாங்கள் சொல்றப்ப ஒரு அண்ணன் கிட்ட, ஆமா இந்த அவர் அந்த கல்வியாளர், நான் தான் இந்த படத்தை எடுத்து சொல்லணும்னு அவர் சொன்னது.
ஏன்னா ஒரு பெரும் கல்வியாளர்
அதுதான் நான் ஸ்டேஜில் அவர் ஹேட்ஸ் ஆஃப்னு சொன்னேன். அவர் எந்த படம் வேணா தயாரிச்சிருக்காங்க, இந்த படத்தை அவர் குறிப்பா எடுத்து நான் ஒரு கல்வியாளர், இந்த விஷயத்த நான் பேசணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டு ஒரு எடுக்கிறார் இல்லையா, அதுக்கே அவருக்கு ஒரு சல்யூட் அதிகம்.
கண்டிப்பா. இந்த டியூஷன் டீச்சர் அந்த மாதிரி மேட்டர்லாம் இருக்காது.
ஆனா ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பத்தை நீங்க உங்க குழந்தைங்களை கண்டிப்பா கூட்டு வந்து பார்க்க வைக்க வேண்டிய படமாவே இருக்கும். சந்தோஷமான படம்
சார் அதே மாதிரியே வந்து ஹிப்ஹாப் ஆதி பல திரைப்படங்களை நடிகரா நடிச்சிட்டு இருக்காரு. இசையமைப்பாளரா பெரும்பான்மையா இப்ப பார்க்க முடியறது இல்லையே, அதுக்கு என்ன காரணம்?
அது. வந்து நடுவில் அதான் ஒரு இல்ல நடுவில் ஒரு பிரேக் எடுத்தேன்ல, படிக்க போய் ஒரு பிரேக் எடுத்தேன்ல, அதுக்கு இப்பதான் ரிட்டர்ன் ஆகுறேன்.
படங்களை தவிர்த்துறீங்களா இல்ல?
ஸோ ரிட்டர்ன் ஆகணும்னு இன்னி லைன் அடி டமால் டமால் விழும்.
தனி ஒருவன் அந்த மாதிரி ஆம்பளை அந்த திரைப்படங்கள்ல வெற்றி அடைஞ்ச மாதிரி இசையில மறுபடியும் அந்த வாய்ப்புகள் இருக்கு.
இந்த அரண்மனை 4 இப்போதானே வந்திருக்கேன். வந்தோடனே ஒரு என்ன இப்போ வந்தேன் அரண்மனை 4 இப்போ ரெண்டு வாரம் முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்து இப்போ பிடி சார் வருது, இதுக்கு அடுத்து தெலுங்குல பட்டி வருது, அப்படியே தொடர்ந்து வரும். அந்த பிரேக் எடுத்துட்டனால ஒரு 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 ஓய்வு எடுத்துட்டேன். ஓய்வுன்னு இல்லை, என்னுடைய பர்சனல் படிப்பு விஷயத்துக்காக போயிட்டேன். இனி பேக் ஆச்சு துவம்சம் பண்ணுவோம்.
ஆனா அதே மாதிரி வந்து உங்க ஆல்பம் சாங் எல்லாம் வந்து நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க,
அப்ப லைவ் கான்சர்ட்லாம் பண்ணுவீங்களாண்ணே?
ஆ ஆ
திருப்பி ரீவாட்ச்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க மறுபடியும் அந்த ஆல்பம் சாங்லாம் போடணும் அப்படின்ற மாதிரி நிறைய கேட்டுட்டு இருக்காங்க.
அதான் புது புது பசங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஆல்பம் சாங்ல. நம்ம பண்ணி முடிச்சிட்டோம், பசங்க வரட்டும் அடுத்து.
சார், எந்த அனுபவமும் இல்லாம 25வது படம் வரைக்கும் ஜெயிச்சு வந்திருக்கீங்க. இதே மாதிரி நிறைய பேர் சினிமாவுக்காக இசைக்காக போராடி இருக்காங்க. உங்க அனுபவத்துல அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் இல்லை ஒரு கைடுனா என்ன சொல்லுவீங்க?
யாருக்கு
இப்போ போராடிட்டு இருக்காங்க நிறைய பேர், இசையமைப்பாளராகவும் நடிகராகவும்.
இசையமைப்பாளரா இன்னைக்கு ரொம்ப திறமை மட்டுமே, அதாவது டெக்னாலஜி வளர்ந்துட்டனால முதல் மாதிரி தடைகளோ அந்த மாதிரி இப்போ ஒருத்தர் தெரிஞ்சு அந்த மாதிரி நெட்வொர்க்கிங் அதெல்லாம் எதுவுமே தேவைப்படுறது இல்லை. நம்ம திறமையை காமிக்கிறதுக்கு சோசியல் மீடியா மாதிரி இருக்கு. அதுல நல்ல வகையில திறமையை காமித்தா அது ஈஸியா நம்ம மக்கள்கிட்ட போய் சேர்ந்துறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடியோ 10 வருடங்களுக்கு முன்னாடியோ இல்லது. இப்ப நம்ம செய்ய வேண்டியது நம்ம திறமையை எந்த அளவுக்கு ப்ராப்பரா எவ்வளவு எஃபர்ட் போட்டு காட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ வெற்றி இருக்கு. வெற்றி is directly proportional to திறமைங்கிற இடத்துக்கு இந்த டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கு. ஸோ அதை எல்லாரும் பயன்படுத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானே அந்த பயன்பாட்டில் தான் நான் அப்படிதான் பயணம் இருக்கு. ஸோ அதனால அது எல்லாருக்கும் பொருந்தும். So நன்றி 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 நன்றி.
Okay, thank you, thank you. Subha.